பிரபஞ்சத்தின் மகா இறை தலமாய் விளங்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை தலத்தின் ஆசான் என்னும் நிலை கொண்ட அற்புத கலியுக அவதார சித்தனாக சிவநிலை என்னும் பேராற்றலை தன் தவநிலைக்குள் அமிழ்த்தி வைத்த அருள்நிலை வாழும் குருவாக வலம் வரும் ஆசானுக்கு நல்ல அவ்வை நித்திய ஆசிகளை நல் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதது நிறைவடையும் வேளைகளில் ஆதவன் உதிக்கும் அற்புத நல் ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். அவ்வை உயர்கணங்கள் இறை கூச்சலிடும் அற்புத வேளையதில் ஏற்றமிகு நல்வேல் பகிர்வு நிலையின் நாயகனாய் வலம் வரும் சூட்சமத்தை இலக்கிய சபைதனில் அந்நிலைதனை வழங்கிய ஆசான் அமர்ந்த சபைதனில் ஔவையார் நல்லாசிகள் வழங்குகின்றோம் சிவசபை ஆசானுக்கு. எதிர்நிலை இல்லா இணை நிலைகான் நிலை கொண்ட சீடர்கள் யாவரும் அவன் துணை நிலை கொண்டு அணையா அருள் இறை ஜோதி நிலையை காணும் தன்மைதனை பெறுகின்றனர் என்று உரைக்கின்றோம் அவ்வை. அப்பெருநிலை பெற்ற சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். ஏற்றமிகு உயர்கணங்கள் அமர்ந்து அருள்நிலை தவம் காணும் இவ்வேளைதனில் உயிராய் உணர்வாய் உயர்வாய் தவமேற்றும் சீடர்களே இயல்பிலும் சூட்சமதிலும் அற்புதமாக அவன் முன் ஆற்றும் தவம், அவன் கண்முன் ஆற்றும் தவம், அவன் நிலைக்குள்ளாற்றும் தவம் என்று அவ்வை உரைக்கின்றோம். யாம் வரும் காலங்கள் யாவும் அது இறைசபை காலங்களாய் கால நிலைகளை மாற்றும் அருட்காலங்களாய் மாறி நிற்கும் என்றவ்வை உணர்த்தி இவ்வாசிகள் பேராற்றல் கொண்ட பெருமாசிகள் பிரபஞ்சம் முழுவதும் எதிர்த்தொலிக்கும் அற்புத நிலை கொண்ட இயல்பு சபை கொடிமரத்தின் மூலமாக சித்தனவன் பகிர்கின்றான் என்றுரைத்து அமர்கின்றோம். நல்லாசிகள் வழங்கிய அவ்வை.